திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருப்பைஞ்ஞீலி இந்த தல சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழு ஏழு கன்னிமார்களாக இருக்கக்கூடிய பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி இவங்கெல்லாம் திருமணம் பண்ண வரம் வேண்டி இங்கே வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்வதி அன்னை அவங்க முன்னால் தோன்றி அவங்களுக்கு வரம் கொடுக்குறாங்க. வாழை மர வடிவில் அங்கே தலத்திலேயே எப்பவும் இருந்து தனது காட்சியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே அந்த வாழைக்கு நடுவில் சிவபெருமான் லிங்க வடிவத்தில் சுயம்புவாக எழுந்தருளி இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. அது தென் கைலாயம் என்றும் சொல்லப்படுது. எப்படின்னா, வாயுவுக்கும் ஆதிசேஷனுக்கும் யார் பெரியவங்க அப்படின்னு அகந்தை. அதன் காரணமாக ஆதிசேஷன் வந்து கைலாய மலையை சுற்றி பிடிச்சிக்கிறார், வளைச்சி பிடிச்சிக்கிறாரு. அதை தளர்த்தணும் அப்படின்னு சண்டை மாறுத காற்று, அந்த சூறாவளி காற்றை உண் உண்டு பண்ணுறாரு வாயு. அந்த சண்டை மாருதம் கடுமையாக வீசியதுனால கைலாயத்தில் இருந்து எட்டு சிகரங்கள் பேர்ந்து விழுந்திருக்கு. அது திரிகோணமலை, திருக்காளத்தி, திருச்சிராமலை, திரு ஈங்கோய்மலை, ரஜிதமலை, நீர்த்தகிரி, ரத்னகிரி, சுவேதகிரி. இந்த சுவேதகிரி என்ற தலம்தான் திருப்பைஞ்ஞீலி, அதாவது தென்கைலாயம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தலத்து சிறப்பு என்ன அப்படின்னா, திருக்கடையூரில் தன்னோட காலில் ஆளை உதச்சி இறந்த அந்த தர்ம தர்மராஜன், யம தர்மராஜனை இறைவன் மீண்டும் குழந்தையாக உயிர் கொடுத்த தலம் இந்த தலம். இது வந்து குடவரை கோயிலாக அமைஞ்சிருக்குது. இங்கே யமனுக்கும் ஒரு தனியாக ஒரு சந்நிதியும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே நவகிரகங்கள் கிடையாது. தினந்தோறும் நடராஜ பெருமானை வணங்கக்கூடிய வசிஷ்ட மாமுனி ஒரு தடவை இங்கே வரும்பொழுது இரவில் இங்கே தங்கக்கூடிய கட்டாயம் அமைஞ்சிருது. அதனால் இறைவர் அவருக்கு தனது ஆடல் காட்சியை இங்கேயே காட்டிய த சிறப்புடையது. அப்பர் பெருமானுக்கு இந்த தலத்துக்கு வ வர வரும்பொழுது வழி தவறி நிற்கிறாரு. அப்போ சிவபெருமானே அந்தணர் வடிவத்தில் அவருக்கு கட்டுச்சோறு பசியாடுறதுக்காக கட்டுச்சோறும் கொடுத்த தலம். அதனால் இறைவருக்கு சோற்றுடைய ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய திரு ஆனைக்காவை போலவே இதுவும் ஐந்து பிரங்க பிரகாரங்களை உடையதாக இருக்குது. ஏழு தீர்த்தங்கள் இருக்குது. விசாலாட்சி, யமன், கல்யாணி, அக்னி, தேவ, அப்பர் அப்படின்னு பிரகாரங்கள். அந்த பிரகாரத்துக்கெல்லாம் பேர் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் சம்பந்த பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அப்புறம் அப்பர் இவங்கெல்லாம் பா பாடிய சிறப்புடைய தலம்.
இறைவனுக்கு வந்து திருச்சிராப்பள்ளி, திருக்கற்குடி, திரு பராய்த்துறை ஆகிய தலங்களெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வந்த திருநாவுக்கரசர் பெருமான் இங்கே வரும்பொழுது தாகமும் பசியும் அவருக்கு ரொம்ப எடுத்தது காரணமாக ரொம்ப களைப்பாக இருக்கார். அப்போ அங்கே சிவபெருமான் அங்கே ஒரு குளத்தையும் தோற்றுவிச்சு அங்கே தங்கி இளைப்பாறுறதற்கு ஒரு மண்டபத்தையும் உருவாக்கி கட்டிச்சோறு வச்சுக்கிட்டு முதிய அந்தணர் வடிவத்தில் காத்துக்கிருக்கார். களைத்து வந்த அப்பருக்கு பொதிச்சோற்றை கொடுத்து குளத்து நீரையும் பருக சொல்லி முடி சொல்கிறாரு. அப்புறம் அப் அப்படியே இருக்கும் பொழுது இவர் திடீர்னு மறைஞ்சு போயிடுறார் வந்த சாமி.